yogiramsuratkumar
யோகிராம்
சத்சங்கம் எல்லாம் கேட்டிருப்பீங்க. அது கேட்டதுக்கப்புறம் நம்ம பேசுகிறதுல எந்த பலனும் இல்லை. இருந்தாலும் இப்போ குருஜி வந்து சமீபத்தில் வந்தாங்க. இன்னைக்கு மதர்ஸ் டே அப்படின்னால ஒரு தாயாக குருஜி என்ன பண்ணாங்கங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ சமீபத்தில் மகளுக்கு குழந்தை பிறந்துச்சு. ஒரு தவிப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு எனக்கு. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இருக்கிற தவிப்பு தான். வர்ற மருமக்கமாரும் சத்சங்கத்துக்குரியவங்களாக இருந்தால் நல்லாயிருக்கும். பொதுவாக எல்லாருக்கும் உள்ள ஒரு ஒரு பெரிய கேள்வி, அடுத்து என் மருமகன் எப்படி இருக்க போகிறான், யார் அவன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். எப்படி இருக்க போகிறான், என் பையனை என் பொண்ணை எப்படி பார்த்துக்க போகிறான். அப்போ சத்சங்கத்துக்குரிய மருமகனாக வரல, நம்ம ஒத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், இந்த குழந்தைகளை எப்படியாவது போய் பகவான் சரணத்தில் போடணும் அப்படின்னு ஒரு தவிப்பு இருந்துகிட்டே இருக்குது. அப்போ முதல் பேரனுக்கு அந்த வாய்ப்பு ஒரு கிடைக்கல. சரி இருக்கட்டும், அதுவும் அவரோட கிருபை சொல்கிறாங்க இல்லையா, எது நடந்தாலும் ஒரு கிருபை, அவரோட கிருபை. ஆனால் அந்த வாசனையில் தானே வளர்றான். என் மகளுக்குள்ளே அவ்வளோ நாமா இருக்குது, அந்த நாம வாசனையில் தானே வளர்றான் அப்படின்னு விட்டாச்சு. இப்போ ரெண்டாவது பேரன் பிறக்க போகிறான். ஒரே தவிப்பு இருக்குது. அவள் உண்டான காலத்துலேருந்தே தவிப்பு இருக்குது. குருஜி அவர்கிட்ட என்ன சொன்னாங்க, அவளுக்கு மூணு வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியம். அப்போ ஒரு சத் சங்கத்தில் வச்சு கேட்குறாங்க குருஜி, ஏன் அவளுக்கு குழந்தை இல்லை என்ன அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை குருஜி அப்படின்னு. அப்படியா, ஒன்றும் இல்லையா, சீக்கிரம் குழந்தையோட வா என்னை பார்க்க வான்னு சொல்லி ப்ளெஸ் பண்ணி பழம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த டைம்லேருந்து அவளுக்கு பார்க்குற சந்தர்ப்பமே குருஜி கே கிடைக்கல. அப்போ நினைக்கிறேன், இவள் குழந்தையோடு போனால் தான் குருஜி பார்க்க போக முடியும் போல். இப்போ வேண்டிக்கிட்டே இருக்கோம், பிரார்த்தனை பண்ணுறோம். இப்போ குழந்தை உண்டாகிறா. இப்போ உண்டான காலத்துலேருந்து நினைக்கிறேன், இந்த குழந்தை எப்படியாவது குருநாதர் பாதத்தில் போய் சேரணும், குருஜி ஏற்றுக்கிடணும். பிரார்த்தனை இருந்துக்கிட்டே இருக்குது, மனசுக்குள்ளே ஓடுது. ஆனால் மாப்பிள்ளைகிட்ட போய் சொல்ல முடியாது, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க சொல்ல முடியாது, நம்மளால சொல்ல முடியாது. தவிப்பு இருந்துகிட்டே இருக்குது. அப்போ ஓடிக்கிட்டே இருக்குது, குழந்தை பிறந்துருது. அப்போ யோசனை வருது, க பவ கையில்கிட்ட சொல்கிறேன், பாப்பா முப்பது நாள் ஆனோன்னே சேங்கனூருக்கு மெதுவாக போவோம் பாப்பா, மெதுவாக மெதுவாக அங்கங்கே ஸ்டாப் பண்ணிக்கிட்டே போய் குருஜிகிட்ட காமிச்சிட்டு வந்துடுவோம். பேரெல்லாம் நீ கேளுன்னா நான் சொல்லலை, மாப்பிள்ளையே வைக்கிட்டோம், ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், சும்மா குருஜி கையால் சரி அது பார்ப்போம்மா, எப்படி ஏற்றுக்கிறாங்களோ எனக்கு தெரியல, பார்ப்போம், சந்தர்ப்பம் ஏற்படட்டும், இல்லை சென்னை போத்தில் ஏதாவது முடிஞ்சால், நீ எப்போ சென்னை போக போறியோ அதுக்குள்ளே அந்த குழந்தை மறந்துடுவானே அப்படின்னு இருக்கு. சரி விடு, அதே அவர்கிட்டே சொல்லி விட்டுருவோம். உடனே குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும், ஒரு ஏழு பத்து நாள் இருக்குமா,
டிஸ்சார்ஜ் ஆகி மறுநாளே வந்துட்டோம்.
அதான் கொஞ்ச நாள் தான் இருக்கும்.
ஆறாம் தேதி பிறந்தான்.
பத்தாம் தேதி ராத்திரி குருஜி வந்தார்.
அது எப்படி ஏற்படுது அப்படின்னா, பத்தாந்தேதி ஒரு ஃபோன் கால் வருது இவங்களுக்கு வந்து வருது. அவரோட ஜ பர்சனல் செக்ரட்டரி பேசுகிறாரு, டாக்டர் பாக்யநாதன்னு குருஜியோட பர்சனல் செக்ரட்டரி பேசுகிறார். உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு ஜாக்பாட் அவடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, குருஜி வந்து வரணும்னு ஆசைப்பட்றாங்க, மதுரைக்கும் விருதுநகருக்கும் வர்றாங்க, சிவகாசி வர்றாங்கன்னு சொல்லவே இல்லை. இதில் நல்லா நோட் பண்ணோம், சிவகாசி வர்றாங்கன்னு சொல்லவே இல்லை. அப்போ மதுரைக்கு வர்றாங்க, இவங்களை வந்து நீ வாங்க, நீங்கள் குமார்ஜி வாங்க, உங்களை மட்டும் வர சொல்லியிருக்காங்க சாமிஜி, நீங்கள் ஃபுல்லாக அவங்களோட இருக்கணுமா, காரில் நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகணுமான்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம நம்ம வழக்கம் போல் ஒரு ஆசை தானே, இருந்தாலும் மனசுக்குள்ளே தோணுது, நம்ம எப்படி இவரை போய் வாங்கன்னு எப்படி சொல்ல முடியும். சரி இருக்கட்டும், ஏதோ பக்கத்தில் இருக்காங்கல்ல, அப்போ இவர்கிட்ட சொல்கிறேன், அது எப்படிம்மா போக முடியும் அப்படிங்கிறா. சரி ஓகே விட்டுருவோம், நடக்கிறபடி நடக்கட்டும். மதுரைக்கு வர்றாங்க, விருதுநகரில் தான் ப்ரோக்ராம், ரெண்டு நாள் நான் விருதுநகரில் தான் இருக்க போகிறேன்னு ஸ்பெசிஃபை பண்ணுறாங்க. மனசில் ஆனால் தோணிக்கிட்டே இருக்கு, வருவாரோ வருவாரோ வருவாரோ, இந்த பிளானே எனக்காத்தானோ, இதெல்லாம் கொஞ்சம் அகங்காரமாக தோணுது. இவர்கிட்டெல்லாம் சொல்லலை, இவர்கிட்டெல்லாம் சொன்னால் இவர் லாஜிக் சொல்லுவார். என் மனசு எனக்கு தெரியும், எனக்காகத்தான் வர்றார், இந்த பிளானே எனக்காக அப்படின்னு தோணுது. அது அகங்காரம் இல்லை, ஒரு மகளுக்கும் தகப்பனுக்குள்ள ஒரு பரிமாற்றம், அகங்காரம் கிடையாது. நினைக்கிறேன் எனக்காகத்தான் வர்றார், எனக்காகத்தான் வர்றார், கண்டிப்பாக வருவார். அப்போ தோணிக்கிட்டே இருக்கு. விருதுநகரில் இருக்காங்க, இவர் கூட சொல்கிறார், காலையில் விருதுநகரில் நீ வந்து பார்த்துருக்கியா, நாமத்துவாருக்குள்ளே கூட வர வேண்டாம், தீட்டு வர வேண்டாம், வெளியில் நின்று பார்த்துட்டு போயிருவியா, வேண்டாம் வரல. அப்போ பார்த்தா திடீர்னு சொல்கிறார் சிவகாசி வர்றாங்க. சிவகாசி நாமத்துவார்லையாவது வெளியில் வச்சுப்பார், ஐயோ அது இன்னும் தீட்டுன்பாங்க, நான் வரல. விருதுநகர்லையாவது அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, சிவகாசியில் இன்னும் தீட்டுன்பாங்க, வரல, வெளியில் நின்றுக்கோ அப்படிங்கிறாங்க, வேண்டாம். அப்போ தான் திடீர்னு ஃபோன் போடுறாங்க, சிக்ஸ் ஓ கிளாக் வர்றாங்களாம் குருஜி, ஒரு நிமிஷம் நீ உன்னை பஜனாசிரமத்துக்கு வர சொல்கிறாங்க, டக்குன்னு உடனே வா அப்படிங்கிறாங்க. நான் நம்ப மாட்டீங்க, எப்பயும் அழுகுற குழந்த இவன் இன்னும் ஃபீட் கூட பண்ணலை, காலையில் எழுந்திரிச்சு அவ்வளோ சமத்தாக இருக்குது, அழவே இல்லை அந்த குழந்தை. கயல் கேட்குறா, ஏம்மா இன்னைக்கு அழுவ மாட்டேங்கிறான், ஹாப்பியாக இருக்கானே என்ன, ஏ குருஜி வர்றாராண்டி அதான் விஷயமா. அது பாட்டு ஹாப்பியாக இருக்குது. நான் கையில் எடுத்துக்கிட்டேன் குழந்தைய. நீயும் மாப்பிள்ளையும் தயவு செஞ்சு நீ இன்னும் குளிக்கலை எனக்கு தெரியும், பல்லையாவது விளக்கிட்டு வாங்க, மாப்பிள்ளைகிட்ட சொல்கிறேன், எனக்கு பயமாக இருந்துச்சு. பல்லை மட்டும் விளக்கிக்கிறீங்களா, வர்றீங்களா அப்படின்னு. இவங்ககிட்ட அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க குருஜி காரில், மாப்பிள்ளையெல்லாம் கம்பல் பண்ணக்கூடாது, வாங்கன்னுலாம் சொல்லக்கூடாது, காலில் விழுன்னுலாம் சொல்லக்கூடாது, எந்த கம்பல்ஷனும் நீ பண்ணக்கூடாது. எனக்கு இதெல்லாம் தெரியாது. நான் சும்மா நம்ம பையன் மாதிரி தானே கேட்போம். இப்போ என்ன ஒரு ஏதாவது மனசில் நினச்சிக்கிட்டா மைதாலும் நம் நம்ம பையன்கிட்ட வாங்கின மாதிரி வாங்கிக்குவோம். சொல்கிறேன், நீங்கள் ப்ரெஷ் மட்டும் பண்ணிட்டு வரீங்களா? அடுத்து ஒரு பாயிண்ட் மைண்டில் வருது, பேண்ட் மாற்றிக்கிறீங்களா, ஷார்ட்ஸ் போட்டிருக்க, இருந்தாலும் தோணுது சரி அவர் அப்பான்னு நம்ம நினச்சிட்டோம், இப்போ அவருக்கு தெரியும், விட்டுரு. ப்ரஷ் ப்ரஷ் மட்டும் பண்ணிட்டு வரீங்களா? சரிங்க அத்தை. நான் அங்கே போயிட்டேன், குழந்தைய தூக்கிட்டு போயிட்டேன். போய் அங்கே பஜனாசிரமத்தில் என்னால் முடிஞ்சது ஏதோ செஞ்சேன். மைண்டு ஓடவே இல்லை. வராங்களா வராங்களான்னு அது மட்டும் ஓடுது. இந்த சேரில் ஏதாவது விரிங்கிறேன், அது ஏன் சேர் இவ்வளோ கேவலமாக இருக்குது, ஒரு சேரில் ஏதாவது விரி, ஒரு விரிப்பு விரிக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் பார்க்குறேன். குருஜிக்கு அந்த கேட் ஃபுல்லாக திறந்துருக்கணும். ஐயோ நம்ம பாதி அடைச்சிருக்கோமே, கேட்டை ஃபுல்லாக திற, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து வைக்கிறோம். இந்த குழந்தை சமத்தாக இருக்குது, இவ்வளோ நேரம் இவ்வளோ சொல்லி இப்படி கையிலே வச்சுக்கிட்டே இருக்கேன், சமத்தாக இருக்குது. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா கேட்டில் வந்துட்டாங்க சாமிஜி. இப்படி வந்து கார் வெளியிலே போய் இப்படி கீழே தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு இப்படி குழந்தைய வச்சுருக்கேன். இப்படி ஒரு ஸ்மைல், இப்படி ஒரு அழகாக ஸ்மைல் பண்ணாங்க. என்ன ஐஸ்வர்யா பாட்டி ஆயிட்டியாமே அப்படின்னாங்க. ஐஸ்வர்யா பாட்டின்னு தான் இனிமேல் உன்னை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. போயிட்டு அப்படி இந்த சுற்றி வந்தாங்க சாமியை சுற்றி வரத்துல இவன் வந்துட்டான். கயல்விழி அப்படின்னாங்க. நல்லா இருக்கியா அப்படின்னாங்க. நல்லா இருக்கேன் சாமி. அதுக்குள்ளே மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. இவர் தான் என்னுடைய வீட்டுக்கார் அப்படின்னு சொன்னால், ஓ சந்தோஷம், உங்கள் பேருங்க, பேர் மாப்பிள்ளை அப்படின்னாரு. குருஜி சொன்னாங்க. குருஜி மாப்பிள்ளைன்னு சொல்கிறது கேட்கணுமே இல்லையா அப்படி சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பிரசித் அப்படின்னாரு. என்னது அப்படின்னாரு. பிரசித். ஓ சரி, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அப்படி கேட்டுட்டு சாமி பற்றி சில விஷயங்கள் கேட்டாங்க. அந்த கீழே இருக்கிற சாமி பற்றி கேட்டுட்டு அப்படி சுற்றி வந்து ஏதோ சில விஷயங்கள் சாமியோட ஜெயந்தி எப்படி கொண்டாடணும்னு இவங்ககிட்ட சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு மைண்டில் சுத்தமாக ரெக்கார்ட் ஆகலை. ஏன்னே தெரில, ஒரு அவரை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயமா இருந்ததுன்னு எனக்கு எதுவுமே லோ ரெக்கார்டு ஆகலை. யார் பக்கத்தில் இருந்தாங்கன்னு கூட என்னால் பார்க்க முடியல. அது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுன்னு சொல்லலாம். அப்போ அப்படி வர்றாங்க, வந்து சேரில் உட்காந்துட்டாங்க. போட்டிருந்த சேரில் உட்காந்துட்டு குழந்தைய கொண்டா அப்படின்னாங்க. இப்படி கொடுத்தோன்னே அப்படி வாங்கிக்கிட்டேன். அப்பா அப்படின்னு இருந்துச்சு. எப்போ ஏற்பட்ட தாபம், வருஷ கணக்காக இருந்த தாபம். வாங்கி வச்சுருந்துட்டு கயல்விழியை கூப்பிட்டு குழந்தைய திருப்பி கொடுத்துட்டாங்க. பேர் வச்சுருக்காங்களா அப்படின்னு மட்டும் கேட்டாங்க. இல்லை சாமின்னு.
ஏன்னா எனக்கு ஏற்கனவே தெரியும் மாப்பிள்ளை ஏதோ பேர் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு. மாப்பிள்ளைகிட்ட சும்மா கேட்டேன், மாப்பிள்ளை நீங்கள் ஏதோ பேர் யோசித்து வச்சுருக்கீங்களே சொல்கிறீங்களா? இல்லத்த நான் யோசிக்கலை அப்படின்ட்டார். நீங்கள் பேசாமல் ஐஸ்வர்யா வேண்டாம், மாப்பிள்ளை நேம் பண்ணுவாங்க, பேர் வைப்பாங்க, மாப்பிள்ளை பேர் வைப்பாங்க, மாப்பிள்ளை பேர் வைப்பாங்கன்னு முடிச்சிட்டாங்க. சரி, அதோட நான் எதுவுமே கேட்கல. குழந்தைய அழகாக கொடுத்தார். அப்புறம் சில பேர்கிட்ட பேசினார். அப்படியே ஏறி காரில் ஏறிட்டார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு குழந்தை தன் தாயை இழந்தார். ஓடி போய் இந்த காரே அப்படி குட்டியான கார் எப்படி இருக்கும், அப்படி காரையே கட்டி பிடிச்சிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. ரொம்ப அப்படி என்னால் வந்து பொறுக்க முடியல. இப்படி ஒரு கருணையாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்காக எனக்காக வந்தீங்களா, எனக்காக சத்சங்கம் பிளான் பண்ணீங்களா அப்படின்னு மனசார சொல்கிறேன். அவருக்கு எல்லாம் புரியுது அப்படின்னு ஆட்டுறாரு. எல்லாம் சொல்லிட்டு, நீ வந்து அனாதாசிரமம்லாம் போறியா ஒழுங்கா, நான் சொல்கிற காரியங்களாம் நீ ஒழுங்காக செய்றியா அப்படின்னாரு. எல்லாமே பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷம், நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். வந்து ஒரு தாயாக இருந்து குரு வந்து நிச்சயம் வழி நடத்துவார் சொன்னாங்க இல்லையா, அந்த வேதனைகள் சாமி எடுத்துருவாங்க. பஜனாசிரமத்தில் இருக்க சாமி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவையும் எனக்கு கையில் ஏதாவது இந்த ஆவி படுறது, இந்த காயம் படுறதுலாம் அடிக்கு ஒரு தடவை ஏற்படும். பெரிய பெரிய சட்டி வச்சு ஆக்கத்தில் கேசரினா லேசாக அப்படி தெரிச்சிரும், இப்படி தெரிக்கும். உங்களுக்கு தான் தெரியும்ல சமையல் பண்ணுற லேடிஸ், அந்த சூடாக வரும்போது எப்படி இருக்கும், ஒரு காயம் படாது, எதுவுமே படாதுன்னு பார்த்துக்குவா. அவரே இல்லை எடுத்துக்குவார். ஒரு அந்த செகண்ட் பேர்ன்ஸோட பெயின் இருக்கும், அடுத்த செகண்ட் அது எங்கே இருக்குன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி இது பண்ணிடுவாங்க. ஏன்னா அவரே எல்லா வேதனையும் எடுத்துக்கிறார். அவர் ரொம்ப சமத்தா நம்ம கூடயே இருப்பார். அப்போ தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் சாமிகிட்ட, சாமி பாருங்க சாமி, எப்படி குருஜி இப்படி ஒரு ஆசை ஆசையாக அப்படி வந்துட்டு போயிட்டாங்க சாமி, உங்களை பார்க்க வந்தாங்களோ. உடனே அவர் ஒரு குறும்பு சிரிப்பு சிரிக்கிறார். ஏன் கடைசி உடனே தானே பாரு. ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு சம்பாஷணை இல்லையா? அதாவது குருவை பார்க்க பிடிக்கணும், அவர் கூட பேச பிடிக்கணும், அவரே நம்முடைய நண்பர், அவரே எல்லாமா இருந்துட்டார்னா ஃப்ரஸ்ட்ரேஷன் டென்ஷன் எதுவுமே இல்லை. அதை கடந்து வரணும்னாங்க இல்லையா ஆணவமாக. அது ரொம்ப ஈஸியாக எப்போ போகுது அப்படின்னா அவர் கூட பேசும்போது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அது லூஸ் இந்தம்மா ஏதோ பண்ணிகிட்ருக்கு, பரவாயில்ல நம்ம லூஸாகவே இருந்துக்குவோம். இந்த விஷயத்தில் நம்மளாம் லூஸாக தான் இருக்கணும், டைட்டாலாம் இருக்கக்கூடாது. பகவான்கிட்ட பேசும்போது நம்ம எல்லாரும் அவர் கூட பர்சனலாக பேசும்போது நம்ம எல்லாருமே லூஸுன்னு யார் நினச்சாலும் பரவாயில்ல, நம்ம அவர் கூட பேசினா தான் உலக விஷயமான லூசு விஷயத்துலேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறதான் பெரிய ஒரு உண்மை. ஏன்னா அது வந்து நானே அது உணர்ந்த ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இதெல்லாம் கடந்து வரணும் இல்லையா? மாப்பிள்ளை சம்மந்தா, இத்தனை விஷயத்தை கடந்து ஒருத்தர் வந்து மேலே வரணும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான பேசஸ், எல்லாருமே அதை அனுபவிக்க போகிறோம். ஏன்னா இப்போ கல்யாண வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரீம் மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து யாரெல்லாம் தத்தளித்து ஜெயிக்க போகிறான்னு தெரியல. ஒன்றே ஒன்று, யார் யோகி பக்தர்களாக இருக்காங்களோ ஜெயிச்சிடலாம். எப்படி ஜெயிக்கலாம்னா நாமத்தை வச்சு. என் மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவன் என் மகன் தானே, அவர் சொல்ல எனக்கு உரிமை இருக்குது, அத்தைங்கிற உரிமையில தானே என்ன சொல்கிறார், பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு தாண்டக்கூடிய சக்தியை பகவான் கொடுப்பா. அதுதான் ஒரு பெரிய விஷயம். குரு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் அப்படின்னா மங்களம். குருவே மங்களமாக இருக்கிறதுனால தான் நமக்கு மங்களம் பிரேம ரூபாய, மங்களம் ஞான தாயினே, மங்களம் சாந்தி ரூபாய, மங்களம் பக்தி தாயினே, மங்களம் தர்ம ரூபாய, மங்களம் ஆசி நாசினே, மங்களம் சத்திய ரூபாய, யோகிராம் சுரத்குமாராய மங்களம்னு அழகாக ஆசிரமத்தில் சொல்கிறாங்க. எல்லாமே அவர் தான், எல்லாம் சர்வமும் அவராக இருக்கார். அந்த ரூபத்தையே பார்க்க ஆசைப்படுவோம், அந்த ரூபத்தையே எல்லாம் பேசுவோம், அந்த ரூபமாகவே நம்ம மாறக்கூடிய தருணமும் வரும். எப்போ வரும் அப்படின்னா, எப்போ ஒரு குருவுடைய சீடர் பேசும்போது மன அமைதியை கிடைக்குதோ அப்போ அந்த குருவுடைய சீடர் அவராகவே மாறிய தருணம் அப்படின்னு நம்ம உணரலாம். ஏன்னா அப்படி ஒரு ஒரு குருஜி சொல்வார், எல்லாரும் பேசிட முடியாது சத்சங்கத்தில். யார் ஒருத்தர் பேசுறதுல மன அமைதி கிடச்சி கா கண்ணிலேருந்து ஆனந்த பாஷ்பம் பெருகுதோ அவங்க வந்து குருநாதருடைய ட்ரூ பக்தாள்ஸ். அவங்கள பார்க்குறது ரொம்ப கஷ்டமா, இவங்கள பார்த்துடலாமா, இவங்களோட பக்தாள் அடியாருக்கு அடியாரை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அவங்கக்கிட்டேருந்து ஒரு விஷயத்தை கேட்டு அதை வந்து நம்ம மனசுக்குள்ளே இறக்கி அதில் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம மாற்றமாக கொண்டு வந்துட்டோம்னா அப்போ நம்ம வாழ்க்கையே சேஞ்ச் ஆயிடுது அப்படின்னு சொல்லி குருநாதர் இது சொன்ன உபதேசம். ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு சமீபமாக இன்னைக்கு காலையில் குருஜியுடைய சீடர் ராமோஜி அவர் வந்து ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருந்தார். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த குழந்தைங்களுக்குலாம் அதெல்லாம் பிடிக்கும் இல்லையா, குழந்தைங்க விஷயமாகவும் பண்ணலாம். குருஜி ஹாரி பாட்டர் தெரியும் இல்லையா, ஹாரி பாட்டருடைய ஸ்டோரி. ஹாரி பாட்டர் ஸ்டோரி வந்து ராமுஜி வந்து வெளிநாட்டுக்கு போகிறார். அமெரிக்கா போகிறதுல ஒரு பையன் வந்து கூட அவனோட ட்ராவல் பண்ணுறான், ஒரு சின்ன பையன் ஒரு மாதிரி. அந்த பையன் என்ன பண்ணுறான், ஜி ஜி வெயிட் பண்ணுங்க, இங்கே வந்து Harry Potter book last book வருதான், வால்யூம் செவன், ஒரு நிமிஷம் போய் வாங்கிட்டு வரேன். இவர் சிரிக்கிறார், இந்த பசங்களுக்குலாம் இந்த ஹாரி பாட்டரில் என்ன ஒரு கேஸ். உடனே ஒரு நிமிஷம் ஓடி போய் அந்த புக்கை வாங்கிட்டு வந்துடுறான். வாங்கிட்டு வந்தோடனே ராமுஜி திடீர்னு பார்க்குறாரு, அவன் கடைசி பக்கம் படிச்சுட்டு இருக்கான். உடனே ராமுஜி ஆசைப்படுறாரு, அதுக்குள்ளே புக்கை படிச்சு முடிச்சிட்டியா, முடிச்சே முடிச்சிட்டியா, அவ்வளோ கிரேஸாக உனக்கு? இல்லை ராமுஜி, கடைசி பக்கம் ஏன் பார்க்குறேன்னா ஹாரி பாட்டர் செத்து போயிட்டானான்னு பார்க்குறேன். ஹாரி பாட்டர் செத்து போயிட்டான் அப்படின்னு வந்துருச்சுன்னா நான் அந்த புக்கை வாசிக்க மாட்டேன். I will throw it away, let the money go. காசு போனால் பரவாயில்ல, நான் தூக்கி போட்டுருவேன்.
ஒருவேளை ஹாரி பாட்டர் பிழைச்சான்னா நான் படிப்பேன். இப்போ என்ன போட்டிருக்குன்னா ஹாரி பாட்டர் பிழைச்சிட்டார், ஸோ நான் அந்த புக்கை படிக்கலாம். அப்போ என்ன ராமுஜி இதில் வச்சு சொல்ல வர்றார் அப்படின்னா, குரு அண்ணவங்க உங்களுக்கு என்ன குருஜி குருநாதர் என்ன கேரண்டி கொடுக்குறார்? நாமத்தினால் முக்தியை அடையலாம். நம்ம கேரண்டி முதல்ல கொடுத்துட்றார். நாமத்தினால் டேஷை அடையலாம், முக்தி அடையலாம். ஷோரன் மட்டும் கொடுத்தார். நம்ம எல்லாருக்கும் ரிசர்வ் டிக்கெட். என்ன டிக்கெட் இருக்குது? ஃப்ளைட் டிக்கெட் இருக்குது, இப்போ ரிசர்வ் டிக்கெட் இருக்குது. அப்போ நம்ம ஏன் பயப்படணும்? நம்மளோட வாழ்க்கை ஏற்கனவே முடிவாயிருச்சு. அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்ட்டார், ரிசர்வ் டிக்கெட் இருக்குது, நம்ம கதையோடைய முடிவும் தெரிஞ்சு போச்சு, நடுவில் வர்ற குழப்பங்களுக்கு எதுக்கு பயப்படுவானே அப்படின்னு சொல்லி ராமுஜி அழகாக அந்த இடத்துல சொன்னார். குருநாதர் இருக்கும்போது ஸ்டோரியோடைய முடிவு தெரிஞ்சிருச்சு. இனிமேல் ஸ்டோரி அழகாக உள்ளே போய் நடிக்கலாமே, நம்மளாம் நடிகர்கள் தானே, அழகாக நடித்து என்ன பண்ணலாம், இதெல்லாம் அப்படி தாண்டி விடலாம், கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்னு ஒரு செகண்டில் ஜம்ப் பண்ணி ஓடிட மாட்டோமா? அவர் கை பிடிச்சி கூப்பிடத்துல நம்ம ஓடிடலாமே அப்படின்னு சொல்லி இந்த சத்சங்கத்தை பூர்த்தி பண்ணி பண்ணிக்கிறேன். சத்குருநாத மகராஜிக்கு யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குருராய. ஹரே ராம குமார், யோகி ராம் யோகி ராம் சூரத். எப்படி போட்டார்?